வணக்கம், கிச்சாஸ் ஃபார்மிங்காக ஹேமலதா பாலகிருஷ்ணன். இன்றைக்கி வீடியோவில் ஒரு சூப்பரான ஒரு kheer பார்க்க போகிறோம். இது கோடை காலத்துக்கு ரொம்ப சுவையாகவும் ரொம்ப அருமையாகவும் இருக்கும்.
உடல் சூட்டை இது குறைக்குது. சிறுநீரகத்தில் ஏற்படுகின்ற பிரச்சனை எல்லாம் ரொம்ப எளிதாக தீர்க்குது. சிறுநீர் தாரையில் எரிச்சல், சிறுநீர் கட்டு எல்லாத்தையுமே இது அழகாக சரி செய்கிறது. இது ஆன்டி மைக்ரோபியல் பண்பு கொண்டு இருக்குது. கோடை காலத்து நோய்கள் எல்லாம் நமக்கு வராமல் இது நம்மை பாதுகாக்கிறது. பொட்டாசியம் சத்து இருக்குது. இந்த பொட்டாசியம் சத்து இதயத்தை பாதுகாக்க மிக உதவியாக இருக்கிற ஒரு தாது. இந்த குறிப்பாக இந்த வந்து உயர் ரத்த அழுத்தத்தை வராமல் க பாதுகாக்கிறது. அது மாதிரி உடம்புல இந்த கொழுப்பை குறைக்கவும் மிக உதவியாக இருக்கிறது. இது வீக்கத்தை குறைக்கின்ற பண்பு இருக்குது. அது மட்டும் இல்லை, மூல நோய், மூலச்சூடு எல்லாத்தையுமே இது ரொம்ப அழகாக சரி செய்யுது. ரொம்ப சுலபமான ரெசிபிங்க. தோட்டத்தில் போய் சுரக்காய் ஒன்று பறிச்சுட்டு வரலாம். இங்கே பாருங்கள், இந்த சுரக்காவே போதும். இப்போது இதை நான் பறிச்சுட்டு இதில் தான் நம்ம இப்போது kheer செய்யலாம் வாங்க. தொண்ணூத்தாறு சதவீதம் கிட்டத்தட்ட நீர் சத்து நிரம்பி உள்ளது. இதனால் இதை எடுத்துக்கும் போது நம்முடைய உடம்பு குளிர்ச்சியாக வைத்துக்கொள்ள உதவுகிறது. அதனால் தேவையான அளவுக்கு நீர் சத்து இருக்கிறதால புத்துணர்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கலாம். சத்து இதில் நிறைஞ்சிருக்கு. அதனால் இதை சாப்பிடும்போது நமக்கு அந்த மலச்சிக்கல் வெகு அழகாக சரியாயிடும். அந்த சுரக்காயை நல்லா ஒரு தடவை தண்ணியில் கழுவிட்டு மேல் தோலை மட்டும் இப்போ சீவி தனியாக எடுத்துக்கிறேன். அந்த மேல் தோலில் வந்து துவையல் செய்யலாம், நல்லாயிருக்கும். இது தோலோடையே கூட கூட்டும் அது மாதிரி சமைப்போம். இப்போ இது நம்ம வித்தியாசமாக செய்ய போகிறது ஒரு இனிப்பு kheer, ரொம்ப நல்லாயிருக்கும். ஏதானால் இந்த ஞாபக மறதியெல்லாம் ஏற்படுது இல்லையா, இதை தவிர்க்கிறதுக்கு நம்ம இந்த சுரக்காயை உணவில் எடுத்துக்கிட்டோன்னா அந்த மாதிரி நிலைமை வராது. அதாவது நமக்கு வந்து சுறுசுறுப்பாக நம்ம மூளை செயல்படும். சீவன சுரக்காயை இப்போது நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். வேக வைக்க போகிறோம். அதனால் அதுக்கேற்ற மாதிரி நம்ம கொஞ்சம் ஸ்லைஸ் சின்ன சின்னதாக போட்டு நார் சத்து நம்முடைய செரிமானத்தை கூட அழகாக மேம்படுத்துது.
கட் பண்ணிக்கலாம்.
இல்லை vitamin B, C, A, K, அப்புறம் இ, இரும்பு. இதில் வந்து கால்சியம், பாஸ்பரஸ் இருக்கிறதுனால நம்முடைய எலும்பையும் இது பலமாக வச்சுருக்கு. அது மட்டும் இல்லைங்க, நம்முடைய நரம்புகளுக்கு வந்து புத்துணர்ச்சி கொடுத்து உடல் சோர்வை நீக்கி நம்முடைய மனதை புத்துணர்ச்சியாக வைத்திருக்கிறது. ஃபோலேட், அப்புறம் பொட்டாசியம், விட்டமின் சி, நார் சத்து, அப்புறம் வந்து ஆன்டி ஆக்சிடென்டல் பண்பு இருக்கிறதுனால கர்ப்பிணி பெண்களுக்கு மிகவும் சிறந்த வாயு பிரச்சனை, அசிடிட்டி பிரச்சனை இது எல்லாமே வராமல் இது குறைக்க ரொம்ப உதவியாக இருக்குது.
காய்.
இது முக்கிய காரணம் சுரக்காயில் இருக்கிற கரையும் மற்றும் கரையாத நார் சத்துக்கள். கொழுப்பு, கொலஸ்ட்ரால்லாம் இதில் ரொம்ப குறைவாக தான் இருக்குது. சுரக்காயில் பாஸ்பரஸ்ஸு, அப்புறம் வந்து மெக்னீஷியம், தாமிரம், அப்புறம் துத்தநாகம், மேங்கனீஸ் இதெல்லாம் இருக்கிறதுனால இது வந்து எலும்பை பலப்படுத்த ரொம்ப உதவுது. அதனால் வந்து ஆஸ்டியோபொரோசிஸ் போன்ற அந்த மாதிரி நோய்களெல்லாம் ஏற்படாமல் எ நம்முடைய எலும்பை நல்லா பலமாக வச்சுக்க இது உதவியாக இருக்குது. இப்போது இதை ஸ்டவ்வில் கொஞ்சம் தண்ணி விட்டு காய் முங்குற அளவுக்கு தண்ணி விட்டு கொஞ்சம் விட்டால் போதும், அதுலேயே தண்ணி நிறையா வரும். அதனால் கொஞ்சம் அதோட ஏலக்காய் பொடிச்சு வச்சுருக்க ஏலக்காயும் அதில் போட்டு இப்போ நல்லா வேக வைக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. கையில் எடுத்து மசிச்சு பார்த்தாவே தெரியும், நல்லா நசு அப்படியே அமுங்கும். இப்போ இதை எல்லாம் ஆற விட்டு மிக்சி ஜாரில் போடுறேன். மிக்சி ஜாரில் போட்டு முதல்ல வந்து தண்ணி விட வேண்டாம். தண்ணி விடாமல் வெறுமாவே அரைக்கும் போதே நல்லா நைஸாக அரைச்சிரும். கீரை கோடை காலத்தில் பைல்ஸ் தொந்தரவு இருக்கிறவங்க, மலச்சிக்கல் இருக்கிறவங்க, அப்புறம் வந்து ஜீரண கோளாறு இருந்து வயிறு உப்பசம் அந்த மாதிரி தொந்தரவு இருக்கிறவங்க எல்லாருமே இதை கட்டாயமாக எடுத்துக்கலாம். சுரக்காய் கீரை ஒரு தடவை செஞ்சிங்கன்னா அப்புறம் விடவே மாட்டீங்க, அவ்வளவு டேஸ்ட்டுங்க. மிக்சி ஜாரில் போடுறேன், தண்ணி விடாமல் அப்படியே தான் அரைக்க போகிறேன். பாருங்கள் பாருங்கள் தண்ணி விடலை, நல்லா பேஸ்ட்டு மாதிரியே அரைச்சிருக்கு. இப்போது இது பாருங்கள், ஒன்று கூட இல்லை, நல்லா நைஸாக அரைச்சிருக்கு. இப்போ இதை அப்படியே ஒரு பாத்திரத்தில் அப்படியே எடுத்துக்கிறேன். எடுத்து அதில் வந்து இப்போ வந்து இனிப்புக்காக வெல்லம் நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி போட்டுக்கலாம். அதிகம் வேணுன்னா கூட போட்டுக்கலாம், கம்மியாக இனிப்பு வேணும் அப்படின்னா குறைச்சிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இப்போது நான் அதில் நாட்டு சர்க்கரை தான் போடுறேன். போட்டுட்டு ஸ்டவ்வில் வச்சு அப்படியே லேசாக கிளறேன். ஸ்டவ் வந்து நம்ம ஸ்லிம்மில் வச்சா போதும். நீங்கள் ஸ்டவ் வந்து ஃபுல் ஃப்ளேமில் வச்சா அடி பிடிச்சிரும், அப்புறம் ஒரே கசப்பெடுக்க ஆரம்பிச்சிரும். அதனால் நான் ஸ்லிம்லேயே வச்சு இப்போது அதை அப்படியே கிளறேன். கிளறம்போது அந்த வெல்லம்லாம் கரைஞ்சிடுச்சு. இப்போது பால் காய்ச்சி ஆற வச்சுருக்க பாலை எடுத்து அதில் நான் ஊற்றுறேன். இப்போ வந்து நமக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அதுக்கு ஏற்ற அளவுக்கு நம்ம பாலை ஊற்றிக்கலாம். இப்போ எனக்கு இன்னும் கொஞ்சம் லிக்விடாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு தோணுச்சு, அதனால் இன்னும் திரும்ப கொஞ்சம் பால் விட்டுருக்கேன். இப்போ நல்லா பாலை விட்டு இப்போ அதில் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இதுக்கு மேலே வேண்டாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ வந்து இதில் டேஸ்ட்டுக்காக நம்மளுடைய விருப்பம் தான் திரி, சாரப்பருப்பு, பாதாம் எது வேணாலும் போடலாம், நம்மளோட விருப்பம் தான். நான் இங்கே வந்து சாரப்பருப்பு போடுறேன். நல்லா கொஞ்சம் சாரப்பருப்பு எடுத்து அந்த கீரில் போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து நம்ம பரிமாறலாம். பாருங்கள், சாரப்பருப்பு போட்டிருக்கேன். போட்டுட்டு அதை நல்லா கிளறிட்டு அதை வெது வெதுன்னு சூடாகவும் கொடுக்கலாம், இல்லை ஆற விட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு கூட நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னா, சில்லுன்னு கொடுக்கணுன்னாலும் கூட கொடுக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ நான் இதையெல்லாம் டம்ளரில் ஊற்றி நாலு பேருக்கு ஒரு காய் நாலு பேர் தாராளமாக குடிக்கலாம். இப்போது நாலு பேருக்கு நான் அந்த கப்பில் ஊற்றி வெது வெதுன்னு சூடு இருக்குது, நல்லாயிருக்கு இந்த சூடில் குடிக்கிறதுக்கு. நம்ம அப்படி எடுத்து ஸ்பூனில் சாப்பிடும்போது நம்ம வாயில் அந்த சாரப்பருப்புனுடைய மென்று சாப்பிடும்போது அதனுடைய டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த ஏலக்காயினுடைய வாசனை ரொம்ப நல்லாயிருக்கு, டேஸ்டியாக இருக்குது. நீங்கள் எல்லோரும் கட்டாயம் இதை வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.